Mithran நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு நிமிட ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மிருகசிரீடம் ஒன்று இரண்டாம் பாதம் ரிஷப ராசியில் பிறந்த பெண்ணா? உங்களுக்கு பொருத்தமான ஆணின் நட்சத்திரங்கள் ரோஹிணி, கிருத்திகை, அஸ்வினி, அனுஷம், உத்ராடம், பூசம், மூலம், உத்திரட்டாதி, சதயம், திருவோணம் ஆகிய பத்து நட்சத்திரங்களும் உத்தமம் ஆகும். ரேவதி, பூரட்டாதி, கேட்டை, புனர்பூசம் நான்காம் பாதம், பரணி, பூராடம், சுவாதி, ஆயிலியம், விசாகம் ஆகிய ஒன்பது நட்சத்திரங்களும் மத்திமம் ஆகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.